என் அன்பு குழந்தையே, எதிரிகள் இல்லாத வாழ்க்கை அத்தனை எளிதானதல்ல. ஆனால் எதிரிகளே இல்லாத வாழ்க்கை அத்தனை சுவாரஸ்யமில்லாததுதானே. நாம் சரியான வாழ்க்கை முறையில் இருக்கிறோம், நேர்மையாக இருக்கிறோம் என்றால் எதிரிகள் தாராளமாக உருவெடுப்பார்கள். நம் கருத்து சரியானது என்றால் தான் எதிர்கருத்தை ஆழமாக பதிவு செய்வார்கள். அனைத்தும் சரியே, அனைவரும் சரியே என்று தலையாட்டி செல்பவர்களுக்கு பெரும்பாலும் எதிரிகள் இருக்க மாட்டார்கள் தான். ஆனால் அவ்வாழ்க்கையில் என்ன அர்த்தம் இருந்துவிடப் போகின்றது? நான் இதுதான், இதுவே என்னுடைய கருத்து, நீ செய்வது தவறு என தைரியமாக எதிர்த்து நிற்கும் போதுதான் பல சவால்களை நீ சந்திக்க நேரிடும். அவ்வாறான சூழ்நிலைகளில் அழுது புலம்பி கோபப்பட்டு பதற்றப்பட்டு புழுங்காமல் சமயோஜிதமாக வெல்வதே வாழ்க்கையில் அர்த்தத்தை சேர்க்கும். எனவே நாம் செய்வது நூறு சதவீதம் சரி என்கின்ற பட்சத்தில் நம்மை வீணாக எதிர்ப்பவர்களையும் வெறுப்பவர்களையும் எப்படி சமாளிப்பது? நம் பலவீனமே நம்முடைய எதிரிகளின் பலம். அப்படி என்றால் எதிர்களின் பலவீனமாக்கினால் நம்முடைய பலம் கூடுமல்லவா? எப்படி பலவீனமாக்கலாம்? எதை நாம் மதிக்கிறோமோ, எதை நம்முடைய மனது கொண்டாடுகின்றதோ அதற்குதான் நம் வாழ்வில் மதிப்பும் பலமும் கூடும். உதாரணமாக, நீங்கள் மட்டைப்பந்து ஆட்டத்தின் தீவிர ரசிகர்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் உனக்கு கால்பந்து ஆட்டத்தில் அத்தனை நாட்டமில்லை. இப்போது உனது ஊருக்கு மட்டப்பந்து ஆட்டத்தின் நட்சத்திர வீரர் ஒருவரும் கால்பந்தாட்டத்தின் நட்சத்திர வீரர் ஒருவரும் வருகை தருகிறார்கள். நீ மட்டைப்பந்து வீரர் வருகைக்காக காத்திருப்பாய். உன்னுடைய மனம் குதூகலமாக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும். அதே சமயம் கால்பந்தாட்ட வீரரை பற்றிய அக்கறை கூட உனக்கு இருக்காது. ஆனால் அந்த இருவருமே சமமான சமூக அந்தஸ்தும் செல்வாக்கும் பெற்றவர்களே. ஆனால் மட்டைப்பந்து ஆட்ட வீரரின் வருகைத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் குதூகலத்தையும் கொடுத்தது. அதே சமயம் கால்பந்தாட்ட வீரரின் வருகை உன் வாழ்வில் எந்த மாற்றத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. அதாவது நம்முடைய மனம் எதற்கு முக்கியத்துவம் தருகின்றதோ, யாருக்கு முக்கியத்துவம் தருகின்றதோ அவரால் மட்டுமே நம்முடைய இன்பம் துன்பம் கொண்டு வர முடியும். எனவே நம்முடைய எதிரிகளுக்கு முக்கியத்துவம் தந்து அவர்களின் செயல்களை நம்முடைய தலைகளில் ஏற்றி அவர்களுக்காக நாம் வருந்திக் கொண்டிருக்கிறோம்.
அதுவரையில் நம்முடைய எதிரிகள் பலம் பெறுகின்றனர். நம்முடைய எதிரிகளை பலவீனமாக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா? எதுவும் செய்யாமல் இருக்க வேண்டும். நீ செய்வதற்கெல்லாம் வருந்தவும் எதிர்வினையாற்றவும் எனக்கு நேரமே இல்லை என்கின்ற அலட்சிய போக்கே நம்முடைய எதிரிகளின் பலவீனம். நம்முடைய மனம் பதற்றப்படாமல் அமைதியாக இருந்தாலே நம்முடைய எதிரிகளின் சதிகளை யூகித்து சமயோஜிதமாக சந்தித்து நாம் அதில் வெற்றி பெற்று விடலாம். நம்முடைய வாழ்வில் இன்பத்தின் சாவியும் துன்பத்தின் சாவியும் நம்முடைய கைகளிலேயே இருக்கின்றது. உன்னை நேசிப்பவர்களை நீயும் நேசித்து வாழ்வை ரசித்து ருசித்து வாழ்வதும், உன்னை வெறுப்பவர்களையும் வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களையும் நினைத்து வருந்தி வாழ்வதும் உன் கைகளில் தான் இருக்கின்றது. நாம் பெருமாளின் பிள்ளைகள். நமக்கு வெறுப்பவர்களையும் துன்பப்படுத்துபவர்களையும் நினைக்க நேரமே இருக்கக்கூடாது. நாம் நேசித்து வாழ்வோம். எதிரிகளுக்காக உன்னுடைய வாழ்நாட்களை வீணாக்காமல் உன்னை நேசிப்பவருடன் உன்னுடைய வாழ்நாட்களை பகிர்ந்து வாழ். அப்போது உன் வாழ்வு நீ நினைத்தபடி சந்தோஷமாக மாறும். நல்லதும் நடக்கும். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் மர்மமாகவும் புதிராகவும் இருக்கின்றது. நீ மனதில் நினைப்பது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக இருக்கின்றது. உன் கையில் உன் பிடி இருந்தும் உன் கையை விட்டு நழுவுவது போலவே தோன்றுகின்றது. இப்பொழுது நடக்கும் உன் நேரங்களால் உன்னையும் மீறி உன்னை மாயை என்ற வலையில் சிக்க வைத்துள்ளது. அதன் பிடியிலிருந்து மீள மோதிக்கொண்டிருக்கின்றாய். அதன் பொருட்டே உன்னில் விழும் இந்த போராட்டங்கள். இந்த போராட்டத்தில் உன் கையில் இறுக வைத்திருக்கும் அதனை நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளும் என் கையிலேயே பத்திரமாக உள்ளது. அதனை மீண்டும் உன்னிடமே பத்திரமாக சேர்ப்பேன். தண்ணீரில் அடித்து வரப்படும் மரக்கட்டை எப்படி தண்ணீரில் மிதந்து வருமோ அதுபோலவே நீ மாயை என்கின்ற தண்ணீரில் அடிக்கப்பட்டு பொதும்பி நீ துயர்படுகின்றாய். உன் மனம் அதில் காயப்பட்டிருக்கலாம். ஆனால் சுயநினைவு இழந்ததை போன்ற மாயை உன்னுள் தோன்றலாம். மாயை ஆட்கொண்டிருந்தாலும் குருவை சரணடைந்தவர்கள் அதனை உணர்ந்து கொள்வார்கள். அது நம்மை சூழ்கிறது என்று நமக்கு தெரியும். அதனால்தான் நீ அதை உணர்கின்றாய். நீயும் உன்னை மாயை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டாய். அதனால் உன் புத்தி ஒரு பக்கமும் மனம் ஒரு பக்கமும் சண்டையிட்டுக் கொண்டு உன் நிம்மதியை துளைக்கின்றன.
இந்த சூழ்நிலையில் நீ பொறுமையையும் அமைதியையும் மட்டும் கடைபிடி. கோபத்தை குறைத்து நிதானத்தை வளர்த்துக்கொள். கோபம் நீ உனக்கு தரும் தண்டனை, உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் ஒரு வலி. அது மற்றவர்களை உன்னிடமிருந்து தொலைவில் ஆக்குவதற்கான உந்துகோல். அதனால் கோபப்படாமலும் பதட்டப்படாமலும் இரு. மனதை அமைதியாக வைத்துக்கொள். எப்பொழுதும் எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருந்து உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. இப்போது உள்ள உன்னுடைய சூழ்நிலையில் உன்னையும் உன் வாழ்வையும் என் பொறுப்பில் விட்டுவிடு. அவற்றை எல்லாம் சரி செய்து சந்தோஷங்கள் நிரப்பி நான் உன் கையில் நிறைவாய் தருகின்றேன். அப்பொழுது நீ சீரும் சிறப்புமாய் என் ஆசீர்வாதங்களுடன் சிறப்பான எதிர்காலத்தை பெறுவாய். என் மீது நீ கொண்டிருக்கும் பக்தியும் பாசமும் எப்போதும் வீண் போகாது. இனி வரும் எதிர்காலத்தை உனக்கு சிறப்பாக அமைத்துத் தருவது என்னுடைய பொறுப்பு. எனதிந்த வார்த்தைகளில் நம்பிக்கை இருந்தால் மகிழ்ச்சியோடு இரு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதையே நான் நடத்தி கொடுப்பேன். பயப்படாதே, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதிர்பாராத சில விஷயங்கள் உன்னிடம் வந்து சேரும். பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பார்ப்பது நடக்காமல் போவதும் எல்லாமே இந்த மனித வாழ்வில் கடந்த ஒன்றுதான். வேண்டிய ஒன்று கிடைக்கும் பொழுது சந்தோஷப்படுகின்றாய். வேண்டியது கிடைக்காத பொழுதும் இழப்புகளை சந்திக்கும் பொழுதும் பல பாடங்களையும் அனுபவங்களையும் நீ பெறுகின்றாய். இது எல்லாமே உனக்கு உன் வாழ்க்கையை உணர வைக்கும். உனக்கான வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவ.